அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி முப்பத்தி நாலு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது எழுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து ஆறுநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஆறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூறு அறுநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபது. ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பன்னெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியமு, ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பது எட்டு. இல்லை கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி மூணு பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்து. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு.
மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இல்லை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி மூணு நானூற்றி இருபத்தெட்டு. இல்லை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தெட்டு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. அடுத்தது அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஆறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது எழுநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு.
பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபது பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதிலிருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்வர்ணம் கேரளாவோட கெஸிங் எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இருபத்தி மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். இதில் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் பதினாலாயிரம். இதில் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழு நாலாம் நம்பர் அதாவது சி போல் வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போல் முப்பத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரும். அதாவது எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து அறுபத்தாறு நாள் ஆச்சு, ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. மூணு ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து மூணு எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ப ஜீரோ பார்த்தீங்கன்னா எண்பது பதினோரு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் அஞ்சாம் நம்பர், பி போல் ஜீரோ, சி போலில் மூணாம் நம்பர், அதாவது அஞ்சு ரெண்டு மூணு எனக்கான வின்னிங் நம்பர். மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் ஜீரோ, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.